என்னதான் பொள்ளாச்சியில் வந்து ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தினாலும் கூட சில விஷயங்கள்னு வரும்போது கிரவுண்ட்நட் ஆயில் வந்து பிரிக்க முடியாத ஒரு விஷயங்க. சமையல்னு வந்துட்டாலும் சரி, இந்த அடை சுடணும் வடை சுடணும் அப்படின்னு வந்துட்டாலும் சரி, கிரவுண்ட்நட் ஆயில் தான் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஏன்னா தேங்காய் எண்ணெயோட விலை பயங்கரமாக ஏறிட்டு இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து எல்லாத்துலேயும் சமையல் பயன்படுத்தோம்னா இந்த கிரவுண்ட்நட் ஆயில் இல்லாமல் சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்கன்னு. ஏன் அந்த தேங்காய் பொருள் இப்போ தேங்காய் பேஸ் பண்ணி ப்ராடக்ட்ஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி நீங்கள் கிரவுண்ட்நட் ஆயிலுக்கு வந்துக்கிறீங்கன்னா, பேசிக்காக சொல்ல போகணும்னா எங்கள் வீட்டுக்காக தான் நான் கிரவுண்ட்நட் ஆயில் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப ஸ்டொமக் பெயின்ஸ் இருந்தது. அதனால வந்து நானும் பல ட்ரீட்மெண்ட்ஸில் பார்த்தேன். ஃபஸ்ட்டு இந்த ஆயிலை மாற்றலாம். ஏன்னா நாங்கள் ரேஷன் கார்டு ஆயில் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். பெரும்பாலும் வீட்டில் அப்படி தான் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் பயன்படுத்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இல்லைன்னா கடையில் வாங்கி பயன்படுத்துவோம். அந்த கடையில் வாங்கி பயன்படுத்துறதுல 150 ரூபா ஒரு லிட்டர் கடலை எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுறேங்க. ஆனால் நான் வாங்கி யூஸ் பண்ணுற, அதாவது 2 கிலோ கடலமுத்து போட்டால் தான் 1 கிலோ 1 லிட்டர் எண்ணெயாச்சும் கிடைக்கும். அந்த 2 கிலோ கடலமுத்தோட விலையே 240 ரூபா வந்துடு. எப்படி கடையில் 150 ரூபாய்க்கு தரணும்னு வச்ச விஷயந்தான் இன்றைக்கி இந்த கிரவுண்ட் ஆயில் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். அடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, முகவரி தாழையில் தேங்காய் பருப்பு காய வைக்கிறதுக்கான சோலார் ட்ரையர் செய்ய போகிறோம். அதுக்கான வீடியோ கூடிய விரைவில் பண்ணும்போது நீங்களும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.